இந்த paramakudi ஜிஹெச் வந்து பார்த்தீங்களா? எப்போ வந்து பார்த்தீங்க? நேற்று கூட வந்தீங்க. இந்த ஆஸ்பத்திரி முழுக்க இன்னமும் முதலமைச்சர் ஜெயலலிதா தான். இங்கே எல்லா பேனரும் ஜெயலலிதா தான் இருக்குது. உங்கள் கண்ணுக்கும் படலை. அவர் இங்கே சிஎம்ஓ கண்ணுக்கு தான் படலை, உங்கள் கண்ணுக்கும் படலை. அவ்வளோ அழகாக நிர்வாகம் நடத்துறீங்க. எல்லா வால்லையும் அந்த விளம்பர பேனர் எல்லாமே ஜெயலலிதா படம் போட்டு தான் இருக்கு. அப்புறம் இந்த இது இப்போ இது டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆக்கி இவ்வளோ கோடியில் சிஎம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் அடிக்கல் நாட்டிருக்காரு. இந்த பில்டிங் இன்னும் தரையை விட்டு மேலே வரல. ஒன்றரை வருஷம் ஆகுது இதுக்கு நம்ம அடிக்கல் நாட்டி. இது மாதிரி கட்டினா எவ்வளோ வருஷத்தில் அது முடியும்? யார் கையில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க இதுக்கு? த்ரீ மந்த்ஸில் எத்தனை வாட்டி இங்கே வந்திருக்கீங்க பரமக்குடிக்கு? ஏங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் இதை பார்த்துட்டு உடனே உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு தெரியாதாங்க? இந்த பில்டிங் சரியாக வேலை நடக்கலையே, சம்மந்தப்பட்டவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும், இது இல்லை எங்கள் நாலேஜுக்கு எடுத்துகிட்டு வரணும்னு தெரியாதாங்க உங்களுக்கு? இப்போ நீங்கள் வந்து அப்படியே நாலு மாடி வந்துருச்சா? இப்போ நல்லா இருக்காரு இல்லைங்களா? சரிங்கம்மா சரிங்கம்மா, அதுக்காக கேட்கறதாம்மா. Digital x-ray
ஆ எடுக்கிறோம்.
daily C T scan எடுத்தால் ஃபியூமிகேஷன் பண்ணுறது இல்லை. இது இதெல்லாம் பெஸ்டெல்லாம் இது உள்ள இதெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்களா? இந்த சிடி ஸ்கேன் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை?
யூஸ் பண்ணுறோம்.
ஸோ இதில் இதெல்லாம் இருக்கலாமா?
அந்த ரிக்விசிஷன் ஃபார்மு சார்.
இது எந்த ஃபார்மாக இருக்கட்டுங்க, இந்த ரூமில் இருக்கலாமா? டஸ்ட் படியாது.
ஆமாம் சார்.
இது இது அட்வைசபிளாக அது இருக்கிறது.
இல்லை
ஏன்னா இந்த ரூம்லெல்லாம் ஃபியூமிகேஷன் பண்ணிட்டு தானே எவ்ரி பேஷண்ட்டை நீங்கள் மா பண்ணினே இருக்கணும்.
ஆமாம்
நீங்கள் ஃபியூமிகேஷன் எப்போ பண்ணதுன்னு தெரியல உங்களுக்கு. இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கீங்களா? இது இங்கே எடுக்கிறது இல்லை. அப்புறம் சிடி ஸ்கேன் எடுக்கிறது இல்லை.
சார்.
கடைசியாக எப்போ எடுத்தீங்க?
சார் நேற்று கூட பதிமூணு கேஸ் பதிமூணு கேஸ்.
ஏ நேற்று எடுத்திருக்கீங்களா?
ஆமாம், பதிமூணு கேஸ்.